வணக்கம் பாலமுருகன். திமுகவுடைய வியாதி முத்தி போய் அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சீமானுக்கு நாம தான் ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு இருந்தோம். ஆனா இப்போ சாமானியமான மனிதர்கள் இருக்காங்க பாத்தீங்கல்ல, நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவோம் பாத்தீங்கல்ல, குப்பனும் சுப்பனும் சொல்லி. அந்த குப்பனும் சுப்பனும் நம்மால என்ன பண்ண ஆரம்பிச்சிடறான்னா, இவன் பேசக்கூடிய மயக்க பிஸ்கட்டான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய தெளிவை தனது அறிவை கொண்டு யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்ப நம்ம கேட்கக்கூடிய கேள்வியை விட மிகவும் வீரியமாகவும் அவனை செவுள்ளே நாலு சாத்து சாத்துற மாதிரியும் ஒவ்வொரு வரிக்கு வரி அவன் பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்.
பொங்கல் பண்டிகையை கொண்டாட கூட இலவச அரிசி, இலவச சர்க்கரை, ஒரு முளை கரும்பு, இதை நான் ஒரு தேசியனா அவமானமா கருதுறேன்.
பொங்கல் பரிசு தொகுப்புல தமிழ்நாடு அரசு வந்து பச்சரிசியும் கரும்பும் தராங்க. அந்த பச்சரிசி எங்க இருந்து வாங்குறோம்? தமிழ்நாடு அரசு எங்க இருந்து வாங்குது? அமெரிக்கால இருந்து வாங்குதா? எல்லாம் நம்ம விவசாயிகள்ட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணி அதை தான் மக்களுக்கு திருப்பி கொடுக்குறோம். கரும்பு எங்க இருந்து வாங்குறோம்? நம்ம தஞ்சாவூர்ல இருக்க, சேலத்துல இருக்க, நம்ம மதுரையில இருக்க நம்ம விவசாயிகள்ட்ட இருந்து வாங்கி தான் தமிழ்நாடு அரசு அதை மக்களுக்கு கொடுக்குது. விவசாயிகள் பலன் தான் அடைகிறாங்க. அப்ப நீங்க வந்து விவசாயிகளுக்கு எதிரியா இருக்கீங்களா? விவசாயிகள் வ- வளரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
கோயம்பேட்டில் இருக்கிற பேருந்து நிலையத்துல வசதி பத்தல. நான் கேட்டனா, நான் கேட் வீதியில வந்து போராடினா அங்க ஜல்லிக்கட்டுக்கு ஜல்லிக்கட்டுக்கு நான் கேலரி கட்டினா தம்பி?
திமுக அரசு வந்து பேருந்து நிலையம் கட்டுனா நான் கேட்டேனான்னு கேட்குறீங்க, மக்கள் கேட்டாங்களான்னு கேட்குறீங்க. நூற்றாண்டு நூலகம் கட்டுனா மக்கள் கேட்டாங்களா, இப்போ அது தேவையாங்கிறீங்க. ஜல்லிக்கட்டு மைதானம் கட்டுனா மக்கள் கேட்டாங்களான்னு கேட்குறீங்க. பன்னோக்கு மருத்துவமனை கட்டுனா மக்கள் கேட்டாங்களான்னு கேட்குறீங்க. இப்போ நாங்கள் கேட்குறோம், உங்களை வந்து சீமான் வந்து அரசியலுக்கு வாங்கன்னு மக்கள் கூப்பிட்டாங்களா? இல்லை நாங்கள் கூப்பிட்டோமா? இல்லை நாங்கள் கேட்டோமா?
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இல்லை நீங்கள் வந்து மேடையை போட்டு பேசுங்க, ஆடு மாடு மேய்க்கிறவங்களுக்குலாம் வந்து அரசு வேலை கொடுக்குறேன்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நாங்கள் கேட்டோமா? எங்களுக்கு நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறோம், புழுக்கள்ளி போடுறோம், சாணி அள்ளி போடுறோம், எங்களுக்கு அரசு வேலை கொடுங்க நாங்கள் கேட்டோமா? நெய்தல் படையை கட்டிட்டு போயிட்டு ஈழத்தை மீட்போம்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் இருக்க தாய் தகப்பன்லாம் உங்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா, என் பிள்ளைய நான் அமுச்சு வைக்கிறேன்ப்பா, நீ நெய்தல் படை கட்டிட்டு போயிட்டு ஈழத்தை மீட்டுட்டு வாப்பான்னு சொன்னாங்களா? நீங்களா தானே அடிச்சு விட்றீங்க, நீங்களா தானே சொல்கிறீங்க. இப்போ திமுக அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த பேருந்து நிலையமோ இல்லை மருத்துவமனையோ இல்லை நூற்றாண்டு நிலையமோ மக்களோட பயன்பாட்டுக்காக தான் கட்டியிருக்காங்க. இதை வந்து யாரும் திமுக வந்து அவங்க பாக்கெட்ல வச்சுட்டு போய் வீட்டுக்கு எடுத்துட்டு போக கிடையாது, எல்லாமே மக்கள் தான் பயன்படுத்துறாங்க. இப்போ பாஜக அரசு பட்டேலுக்கு மூணாயிரம் கோடியில செலவு வச்சாங்க குஜராத்தில், அது மக்களோட பயன்பாட்டுக்கு வச்சாங்களா? அதை நீங்க கேள்வி கேட்கல. ராமருக்கு இப்போ கோயில் கட்டுறாங்க, அது மக்களுக்காக கட்டுறாங்களா? ஒரு அரசியலுக்காகவும் மதத்தை முன்னிலைப்படுத்துறதாகவும் கட்டுறாங்க. அதை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புனீங்களா? கிடையாது. இப்போ கூட ஆந்திராவில் அனுமாருக்கு வந்து நூறு அடியில வந்து சில பாஜக அரசு திறந்து வச்சது, மோடி வந்து திறந்து வச்சாரு. அது மக்களுக்காக திறந்து வச்சாரா? அரசியலுக்காக தானே திறந்து வச்சாரு, மதத்துக்காக தானே திறந்து வச்சாரு. அதை நோக்கி நீங்க கேள்வி எழுப்புனீங்களா? திமுக அரசு செய்யக்கூடிய மக்களுக்காக செய்யக்கூடியதை கேள்வி கேட்கிற நீங்க பாஜகவை கேள்வி கேட்க மறுக்கிறது தான் உங்களோட உள்நோக்கு அரசியல்.
வழக்கம் போல இவனுக்கு பைத்தியம் முத்தி போய் பேச ஆரம்பிச்சிட்டான். அதாவது ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பசங்க நேற்று சொல்லி நல்லா செருப்பால வாங்க வேண்டிய விஷயத்த நல்லா வாங்க வேண்டிய அளவுக்கு நேற்று வாங்கி கட்டிட்டான்.
ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த ஆயிரம் ரூபாய் பயலுக எதுக்கு எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்.
அவள்தான் நீ.
ஏய் ஒத்த பைத்தியக்கார கூதி.
ஆனாலும் வாய் அடங்குதா அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமா வாய் அடங்கவே இல்லை. ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, இந்த கவர்மெண்ட் நலத்திட்ட உதவிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசு வந்துகிட்டு சாமானியமான மக்களுக்கு ஒரு ரூபாய் பைசா கூட கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற மிகப்பெரிய கேடுகட்ட புத்தி இவனுடைய ரத்தத்திலையும் ரத்த நாளத்திலையும் உறைஞ்சு போய் கிடக்குது. காரணம், நான் மட்டுமே வாழணும், நீ அடியோட சாகணும் அப்படிங்கிற கேடுகட்ட புத்தியின் வெளிப்பாடு தான் இவனுக்குள்ள ஒரு போபியாவே இவனுடைய உடம்புக்குள்ள இருக்கு. அதனால வெளியில வந்து நின்னுகிட்டு அவனுக்கு அதை கொடுக்காத இதை கொடுக்காத, நல்லா தெரிஞ்சுக்கங்க மக்களே, நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இவன் எதையாவது வந்து இந்த சீமான்கிற ஒரு கேடுகட்ட பொறுக்கி வெளியில வந்து மக்களுக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லி எதையாவது ஒண்ணு குடுன்னு சொல்லியிருக்கானா? யோசனை பண்ணி பாருங்க. குடுன்னு ஒண்ணு சொல்லக்கூடிய வார்த்தை எங்க இருந்துன்னா, உன்கிட்ட இருந்து என்கிட்ட குடு, அதுக்கு பேரு தான் திரள் நிதியை குடு. காசு எல்லா காசையுமே எடுத்துக்கிட்டு வந்து என்கிட்ட கொடு, நான் வந்துகிட்டு உன்கிட்ட கொடுக்க மாட்டேன். நான் வகை வகையா வீடு வாங்குவேன், கார் வாங்குவேன், பங்களா வாங்குவேன், என்ன வேணா வாங்கிக்குவேன், அதுக்கு கணக்கு உனக்கு கொடுக்க மாட்டேன். ஆனா குடு அப்படின்னு சொன்னா திரள் நிதியில மட்டும் நிக்கிறது. ஆனா ஒரு அரசு மக்களுக்கு செய்யக்கூடிய விஷயத்துல வந்துகிட்டு அல்லு சில்றத்தனமா, கேடுகட்ட பொறுக்கித்தனமா, எச்சத்தனமா, ஒரு ஒரு பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத காரி உன் மூஞ்சிய துப்பு வாங்கினேன் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஒரு பொது மனிதன்ட்ட வந்துகிட்டு, அவன் சாதாரணமா இருக்கக்கூடிய பொது மனிதன்ட்ட வந்துகிட்டு இவனுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குற, ஒரு ஜீனி ஒரு கிலோ ஜீனி எதுக்கு கொடுக்குற, ஒரு கிலோ அரிசி எதுக்கு கொடுக்குற, ஒரு கிலோ வெல்லத்தை எதுக்கு கொடுக்குற, ஒரு கரும்பு துண்டை எதுக்கு கொடுக்குற, இதுக்கெல்லாம் வக்கத்தா பயில எங்களை வச்சிருக்கிறியே, பிச்சைக்கார பயில வச்சிருக்கியே. ஏண்டா பிச்சைக்காரா பிச்சைக்கார பயலே, நான் தெரியாம தான் கேட்கிறேன், இப்ப கொடுக்கக்கூடிய அரசுக்கு முந்தைய அரசுக்கு தெரியுமா அப்ப இருந்த நிலைமையில அவனுக்கு தெரியுமா? நீ இப்போ எல்லாம் கெடா மாடு மாதிரி அறுபது வயசு கெடா மாடு மாதிரி இருக்கிறல்ல, உன்னுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த வறுமை தெரியுமா? இங்க இந்தியால தமிழ்நாட்டுல இந்தியாவே சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய பஞ்ச பூமியா இருந்துச்சு. அந்த பஞ்ச பூமியோட நீட்சி தான் தமிழ்நாட்டுல இருந்துச்சு. ஒருவேளை சோத்துக்கு காமராசர் பீரியட்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது கூட ஒரு ரேஷன் அரிசியில உங்களுக்கு பால்வாடியில போடக்கூடிய சோத்தை நம்பி ஒரு ஒரு முதிர்ந்த ஒரு வயதான ஒரு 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 அம்மையார் வந்துகிட்டு, எங்க அம்மாயி வந்துகிட்டு நடந்து போய் எனக்கு சாப்பாடு வாங்கி தருவாங்க. அவ்வளவு கஷ்டமும் பஞ்சமும் இருந்த காலகட்டம் மாறி அறுபத்தி ஒன்பதுகளுக்கு பிறகு உணவை பொது உடைமையாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அண்ணா கொடுத்த மிகப்பெரிய தத்துவத்தின் விளைவு தான் இன்னைக்கு அனைத்து பொருட்களும் மாதா மாதா மாதம் வந்துகிட்டு என்ன சொல்றது மூன்று ரூபாய்க்கு வித்திருக்கக்கூடிய அரிசிங்கிற லெவல்ல இறங்கி வந்து இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து இலவசம். முதல்ல உங்கள் வயிற்று பசியை போப்போம், பஞ்சத்தை ஒழிப்போம் அப்படின்னு மிகப்பெரிய அரசின் கொள்கை திட்டத்தை உருவாக்குனா நீ வந்து நின்னுகிட்டு இவனுக்கு எதுக்கு அதை கொடுக்குற, இவனுக்கு எதுக்கு இதை கொடுக்குறேன்னு சொன்னேன்னா உன்னையெல்லாம் எந்த செருப்புல தான் அடிக்கிறது? நீ முதல்ல யாரு? தமிழ்நாட்டுக்கு நீ யாரா முதல்ல? அதை முதல்ல சொல்றா. நீ சீமான்னு சொல்றா, தமிழ்நாட்டுல உன்னோட மூதாதையார் இங்க பிறந்தாங்களாடா? உன்கிட்ட யாராவது வந்து எங்களுக்கு வழி நடத்து, எங்களை அரசியல் ரீதியாக எங்களை வழி நடத்து, எங்களை தலைமைத்துவப்படுத்து, எங்களை வந்து மொழி சார்ந்த அடையாளப்படுத்துன்னு எவனாவது உன்கிட்ட வந்து கேட்டாங்கடா? நீ யாரா முதல்ல? யாருக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி வந்து நின்று மைக்க பிடிச்சிக்கிட்டு அவனுக்கு அதை கொடுத்தியா இதை கொடுத்தியான்னு கேட்கறதுக்கு நீ யாரா? உன்கிட்ட வந்துகிட்டு நாங்க வந்துட்டு இதை வாங்குறோம் இதை வாங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உன்கிட்ட நாங்க எங்களை அடையாளப்படுத்துறதுக்கு எங்களை நிரூபிக்கிறதுக்கு நீ யாரா? நீ முதல்ல தமிழ்நாட்டிலேயே கேடு கெட்ட எச்ச பொறுக்கி ஒரு ஒன்னா நம்பர் ரேபிஸ்ட். உன்கிட்ட முதல்ல தனி மனித ஒழுக்கம் இருக்காடா? முதல்ல நீ நல்லா யோசனை பண்ணி பாடுறா, படுத்துக்கடா, வானத்துல வந்து நிலாவை பாடுறா. நாம காலையில என்ன பேசணும், சாயந்தரம் என்ன பேசுறோம், மத்தியானம் என்ன பேசணும், எவ்வளவுக்கு எவ்வளவு எச்சத்தனமான பொறுக்கித்தனமான தமிழர்களை காட்டி கொடுப்பதற்கு ஒரு ஒரு நூறு ரூபா காசுக்கு ஒரு நூறு பயல்களை காட்டி கொடுக்கக்கூடிய ஒரு ஈனத்தனமான வேலையை செய்யறமே, உனக்கு உடம்புல கொஞ்சம் கூட கூச்சமே இருக்காதா? கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா? ஒரு ஒரு தமிழர்களுடைய கருத்தியல், தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய வாழ்வியல் எவ்வளவு ஒரு பச்சை குழந்தைக்கும் ஒன்றாவது படிக்கக்கூடிய குழந்தைக்கு கூட தெரியக்கூடிய ஒரு விஷயம். அங்க வந்து நின்னுகிட்டு நீ என்ன ஒரு வார்த்தை சொல்ற? நான் தமிழர் இனத்தோடைய தேசிய அவமானமாக இதை நான் கருதுகிறேன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்ற. யாரா தமிழர் இனத்துடைய தேசிய அவமானம்? நீ தாண்டா இந்த தமிழ் இனத்துடைய தேசிய அவமானம். உன்னுடைய கட்சி வச்சு நடத்திட்டு இருக்க பாரு, உனது கட்சி தேசிய இனத்துடைய கேவலமான அவமானம்டா. உன்னுடைய பேச்சை கேட்டு கைத்தட்டுறான் பாரு, எவ்வளவுக்கு எவ்வளவு மோசமான மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு போபியா பிடிச்சவன் அவன் அவமானம்டா. இங்க நீங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு வந்துகிட்டு அரசு கொடுக்கக்கூடிய ஒரு நலத்திட்ட உதவியை வந்துகிட்டு நீ எதுக்கு கொடுத்த, எங்களை பிச்சைக்காரன் ஆக்கிருக்கோம்னு நாங்க உன்கிட்ட வந்து சோறு கேட்டோமா? நாங்க பிச்சைக்கு தட்டு எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட வந்து நின்னமா? நீ என்ன அத்தை மயிர்ல வந்துட்டு எங்களை வந்து குற்றப்படுத்துற? முதல்ல ஒரு தனி மனிதனை குற்றப்படுத்தக்கூடிய யோக்கியதை உனக்கு கொஞ்சம் கூட கிடையாது. முதல்ல வாயடக்கமா பேச நீ கத்துக்கோ. இப்போ நாங்க தான் உன்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மனநிலையை தாண்டி இப்ப சாதாரணமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே உன்னைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ ஒரு சோத்தால் அடிச்ச பிண்டம்ங்கிறது வந்து ஊர் உலகத்துக்கு தெரியுது. ஒரு சாதாரணமான கேட்கக்கூடிய கேள்விக்கு கூட உன்கிட்ட பதில் இல்லை. ஏன்னா உனக்கு நாக்பூர் பாசம் தரன் முழுதும் நிறைஞ்சு வலியுது, நக்கு நக்கு நக்கிட்டு வந்துட்டு இங்க இருந்து வாந்தி எடுத்துட்டு இருக்க. மேலும் மேலும் நீ வந்து சமூகத்தில் அம்பலப்பட்டுக்கிட்டு இருக்க. முதல்ல உன்கிட்ட வந்து நாங்க யாருமே கேட்கல. எந்த ஒரு விஷயத்துக்குமே நீ முதல்ல வந்து கருத்து சொல்லக்கூடிய யோக்கியதைங்கிறது அறவே உனக்கு கிடையாது. நாங்க பொங்கல் விழா கொண்டாடுவோம், நாங்க கொண்டாடாம உட்காந்துருப்போம். நாங்க ரேஷன் கடையில பொருள் வாங்குவோம், வாங்காம உட்காந்துருப்போம். ஆயிரம் ரூபாய் வாங்குவோம், இல்ல திருப்பி கொடுப்போம். அதை கேட்பதற்கு நீ யார்? நீ உன்னை எவன் இங்க ரெப்ரசன்டேட்டிவா இங்க கொண்டு வந்து நிப்பாட்டினது? நீ தமிழர் அடையாளம் சொல்றதுக்கு உன்கிட்ட என்ன இருக்கு? தமிழர் வாழ் உரிமைங்கிறதுக்கு நீ என்ன போராடுன? உன்னை என்ன இது வரைக்கும் மீட்சி கொண்டு வந்த? கேட்டா மயிருக மாதிரி உன் தம்பிகளும் நீ அழைக்கிற, எனக்கிட்ட அதிகாரமே இல்லை. அதிகாரமே இல்லாதவன்ட்ட வந்து எப்படி நீ கேள்வி கேட்கலாம்னா என்ன மானாவுக்கு வந்து நீ பொது தொண்டு ஆற்ற வர்ற? நீ அதிகாரம் உள்ளவர்கள் தான் பொது தொண்டு ஆற்ற வர்றாங்களா? தந்தை பெரியார் தனி மனிதனாக இந்த சமூகத்துல வெளியில வந்தார். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை முதன் முதலாக திருத்திய மிகப்பெரிய பெரும் தகை தந்தை பெரியார். அவர் அரசியல் உட்கார்ந்தாரா? அரசியலுக்கு போறவன் அயோக்கிய பையன் சொன்னார். ஆனால் அவரால் எப்படி இந்த சமூகத்தை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றம் செய்ய முடிஞ்சது? நீ என்னடானா உள்ள வரும்போது எனக்கு அரசியல் அதிகாரம் கொடு, ஒரு ஒரு மூன்று ரூபாய்க்கு பிஸ்கட் பாக்கெட்டை போட்டுட்டு பின்னாடியே வந்துட்டு எனக்கு ஓட்டு போடு சொல்லக்கூடிய ஓட்டு பொறுக்கி எச்ச பொறுக்கி நீ நாய் நீ நீ வந்துகிட்டு அரசியல் மாற்றம் கொடுக்க போறேன், ஆயிரம் ரூபாய வாங்காத பச்சரிசியை வாங்காத சொன்னேன்னா சீக்கிரமாக உனக்கு செருப்பு மாலை வந்து விழுகுங்கிறது இதுல இருந்து தெளிவா தெரிஞ்சிருச்சு. அதனால எங்களை பத்தி பேசுவதற்குரிய உரிமை உனக்கு அறவே கிடையாது. நீ வந்து யாரை பத்தி தெரியுமா நீ பேசணும்? உன் பொண்டாட்டியை பத்தி பேசு, உன் பிள்ளைகளை பத்தி பேசு, உன் கூட கட்சியில உனக்கு சிஞ்சா போட்டுட்டு இருக்காங்க தெரியுமா அவங்கள பத்தி பேசு, உனக்கு இருக்கக்கூடிய ரேப் கேஸுக்கு போலீஸ்ல போய் பதில் சொல்லு. இதெல்லாம் நிறைய வேலை உனக்கு இருக்கு, அதை போய் ஒழுங்கு மரியாதையா பாரு, புரியுதா? எங்களுக்கு வந்து புத்தி சொல்லக்கூடிய பெரிய புண்ணாக்கெல்லாம் நீ கிடையாது. வேலையை பார்த்துட்டு போ.
ஆரம்பிக்கலாங்களா?